உறவுகளுக்கு வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கங்கள்.
வெள்ளங்கள் பெருகி ஒரு மாதிரி கொத்து மாதிரி இன்றைக்கு குறைஞ்ச மாதிரி இருக்குது.
ம்.
அதுக்குள்ள நாங்களும் ஒருக்கா கதைப்போம்.
என்ன புதுனங்களோட என்ன புது
கண்ணால் கதைச்சு என்ன புதினம் கதைக்கிறோம். இன்றைக்கு ஒரு முக்கியமாக இருக்கா கதைக்கணும்.
ம். என்ன விஷயம்?
கன நாள் கதைச்சு எங்கள்ட டாக்டர் பற்றி அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வருது இல்லை, அவரை பாராளுமன்ற உறுப்பினர் அதை டாக்டர் தான் நாங்கள் சொல்லுவோம்.
என்னது? டாக்டர். ம்.
ஒன்றும் செய்யலாது டாக்டர் அர்ச்சுனா நாங்கள் உரிமையாக சொல்லுவோம். என்னென்றால் சின்ன படியும் தானே டாக்டர் அர்ச்சுனான்னு சொல்லுவோம்.
ம்.
பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றது அவர் மன்னிச்சு கொள்வார் என்ன.
ம். ம்.
அப்போ நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா பற்றி கதைக்கிறோம்.
ஏதோ ஒரு விஷயத்தோட இல்லாம வர மாட்டீங்கள். நான் நினைச்சேன் அர்ச்சுனா அங்கேயும் கடவுளே எங்கெங்க கம்பி என்னதுன்ற மாதிரி தான் எனக்கு இருக்கு.
ஓ அவர்
ஏன்னா அந்த அப்படிதான் நியூஸ்கள் வந்ததப்பா.
அப்ப புடியானை என்று வந்தது.
குடி யானை என்று வந்தது.
ஓ அது என்ன செய்தாருன்னு தெரிய நான் அந்த தகவலே கணக்கு எடுக்கல.
அங்க அவர் ஆ.
2-3 நாள் அந்த இந்த வெள்ளங்களோட தெரிஞ்ச நாங்கள் தானே.
ஆ.
அப்ப அவற்றை தகவலோட நாங்கள் இன்னும் எடுக்க இல்லை.
ம்.
புடியானை வந்து அது பழைய கேஸு கிடாப்பா.
ஆ. ஆ.
ஓ நான் சொன்னேன் பேருந்து நீ நீங்க கூட இந்த இதுக்குள்ள 19 20ஓட வந்தது அப்படி எல்லாம் இல்லை.
ஆ. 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 ஆ.
அது அவர் நாட்டைக்கு சொன்னான் தானே. அவர் ஒரு அது வாகனத்தோட ஒரு பொடியனை அடிபட்டு அவனுக்கு அது காயம்பிறக்கு இவர் இதை வழக்குக்கு நான் நினைக்கிறேன் அர்ச்சுனா இந்த பிராதியிலே அதை மறந்து போச்சு போடும்.
ம். ஆ. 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 ஆ.
ஆளுக்கு சோழி கூட தானே.
<laughs>
அப்ப சோலிக்க சொல்லி ஆள் மறந்து போச்சு போடக்கு.
ஆ.
அப்போ இதோட போட்டுக்கிறாங்க.
அதானப்ப அந்த புடியானை.
ஓ எனக்கு இன்றைக்கு ஒரு ஆள் என்ன கேக்குது, என்ன டாக்டரை பற்றி நீங்க கதைக்கிறீங்க கண்ணாலண்டு, இது என்ன கரைச்சலடா, கதைச்சாலும் பிரச்சனையா அடக்கு கதையாட்டியும் பிரச்சனையா அடக்கு.
அட. <laughs> ம்.
அப்ப பார்த்தேன் சரி. அப்ப ஆள் இன்றைக்கு ஒரு அதிரடி நியூஸ் இல்லை விட்டு இருக்கு.
ஆ, என்ன விஷயம்? டாக்டர்.
டாக்டர் அர்ச்சுனா அதிரடி அறிவிப்பு என்னன்னு சொன்னா ஆள் பழைய பழைய வேலையில இருந்து போகுது.
ம். ம்.
இப்ப பாராளுமன்ற கதிர வேலை கிடக்கட்டும், அது பாராளுமன்றம் போய்க்கானே அங்க போகலாம்.
ம். ஓ.
இப்ப டக்குன்னு ஆள் என்னன்னா மக்கள் எல்லாம் சரியா பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்.
யாழ்ப்பாண மக்கள் சரியா வெள்ளத்துல சரியா பாதிக்கப்பட்டு நோய்வாய்ப்பட்டு எனக்கு பிரச்சனை வர போகுது.
ம்.
இப்ப என்ன டக்குன்னு தான் நடமாடும் ஒரு வைத்திய சபை துவங்குது.
ஆ.
ஓ ஆள் தூங்க போகுது. வைத்திய சபை துவங்கி இருக்கு முண்டாக்கி.
ஆ. ஆ. ஆ.
வைத்திய சபை ஆரம்பம், அதிரடி அறிவிப்பு அர்ச்சுனா.
சு.
சரியோ
அப்போ ஒரே பார்லிமெண்ட்ல இருந்து என்ன செய்ய போறீங்க? அங்க கொழும்புல இருந்து என்னப்பா செய்ய போறீங்க?
ஏ அந்த தொழிலை விடக்கூடாது தானே, மறந்து போடுங்கடா.
ஆ. <laughs> பார்லிமெண்ட்
இல்ல யோசிப்ப படிப்பிச்சு போட்டு கொஞ்ச நாளைக்கு விட்டா வந்து புத்தகம் முதல்ல இருந்து படிப்பிக்கணும் படிக்கணும்.
அதே மாதிரி தான்.
அது மாதிரி தான் அவைக்கும் கொஞ்சம் மறக்கும் தான். டச்சில் என்னவும் டச்சில் இருக்கணும்.
ம். டச் இல்லாட்டிக்கு.
மொழி நாங்கள் சிங்களம் கதைக்கிறதும் மங்காளம் கதைச்சிட்டு இங்கே தான் மறந்து போடுறோம்.
ம்.
எல்லாம் ஒவ்வொன்றும் டச்சில் இருக்கணும்.
இல்ல, சுகாதார உதவிகள் தேவைப்படுது. ஏனென்றால் எங்கட வைத்தியசாலையிலையும் யாழ்ப்பாண வைத்தியசாலையிலையும் வந்து நிறைய பேர் இப்ப அப்ப சத்தியமூர்த்தி ஐயான்னு சொல்லிட்டா நீங்க இந்த அத்தியாவசியமானதுக்கு மட்டும் வாங்க.
ஓ நிறைய தேவைப்படும். அத்தியாவசியம் வாங்குவோம். அங்கே ஆஸ்பத்திரிக்கும் வெள்ளம்.
நிறைய சன்னியம் வந்திருக்கு, சனமும் கூடிட்டுது.
ஓ சனம் கூடிட்டு அப்போ ஒன்றும் செய்யலாம். அத்தியாவசியத்துக்கு மட்டும் வாங்கோ. சும்மா காய்ச்சல் வெள்ளம் இது வேண்டாம்.
ம்.
அங்கே பக்கத்து மட்டும் உண்டு.
மற்றது வடமாகாணத்துல இருக்கிற எல்லாரும் இல்லை வாராங்க யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு.
அப்ப இதை பார்த்துட்டு தான் அர்ச்சுனா அவர் என்ன செய்கிறாண்டா, ஒரு நான் நடமாடும் வைத்திய சேவை உண்டு.
ம்.
அப்ப நடமாடும் அங்க இவரை தேடி போறேன் இல்லை, அப்ப இவரே ஊர் ஊரா வர போயிடும்.
ம்.
ஆனா எங்கள்கிட்ட ஆக்கள் தெரியும் தானே, அவர் பிரச்சாரத்துக்கு போய் டாக்டர் கையை பிடிச்சிருக்க பாருங்கோ, எனக்கு என்ன வருத்தம் கிடக்கு, அந்த கிளினிக் கோப்பியை கொண்டு வந்து காட்டுனேன். எத்தனை ஜனம் அந்த ஏழை ஜனம்.
ஆ.
ஓ நான் அவர் போய் போய் எல்லாரும் அவர் அது மினக்கட்டு அதுவும் பார்த்து, ஓ அம்மா இது இப்படி செய்யணும், நீங்க இப்படி செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை, வருத்தம் இல்லை, நீங்க யோசியாங்க. பிரச்சாரத்தை விட்டுட்டு போய் அந்த வேலை சரி, பிரச்சாரத்துக்கு போய் இந்த வேலை செய்தோம்னா இப்போ இந்த வேலைக்கு இறங்குனேன்டா மக்கள், ஓ மக்களுக்கு சரியான விருப்பம்.
<laughs> ம். அதிரடியா தான் செய்ய போறாரு அப்ப.
இந்த ஓட்டு போடுற போட அது வேற விஷயம்.
ம். ம்.
மக்களுக்கு ஆள்ல கொஞ்சம் விருப்பம் இருக்கு.
ஆ, ஆள கண்டாலே அப்ப.
சரியோ, ஆள் கொஞ்சம் ஒரே சிரிப்பு தான், சிரிச்சா கதைக்கிறது, சிரிப்பழகன்னு சொன்னாலும் பரவாயில்ல போலது. ஆளை போய் நோய்வாய் ஆக்களோட கதைச்சாலே கனவேருக்கு வருத்தம் மாறிடும்.
ம்.
சரியோ, அர்ச்சுனா டாக்டர் தொட்டுட்டார் கையில வருத்தம் மாறிட்டு ரெண்டு சொல்ற வயது போன ஆக்கள் கனவேர் இருப்பினும் இல்லையோ.
ம். ம். ம்.
அப்ப இந்த சேவைக்காக இப்ப ஆள் ரெடியா இருக்கு. மற்ற இன்னும் ஒன்று சொல்லியிருக்கிறேன், மற்ற வைத்தியர்களுக்கும் அழைப்பு விட்டுருக்கிறேன், என்னோட வந்து இணையுங்கோ, விரும்பினவர்கள் வாங்கோ என்றால் உண்மையிலே வைத்தியர்களுக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள், நாங்களும் என்ன பணிவான வேண்டுகோள், அவரோட இணைந்து நீங்கள் மக்களுக்கான சேவையை செய்ய வேண்டும்.
ம். வாங்க செய்வோம். ம். ம்.
நீங்கள் செய்வீர்கள் இல்லை என்று நாங்கள் சொல்லல, மக்களுக்கான சேவையையும் இந்த நடமாடும் சேவை ஊடாக செய்கிறது மிகவும் நல்லா இருக்கும்.
ம். ம். நல்லா இருக்கும்.
அர்ச்சுனாவுடைய அந்த அந்த அறிவிப்பு எங்களுடைய முருகன் சின்னாண்ட வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்வோம்.
தலைவணக்கங்கள்.
அதுதான் சல்யூட் தான், அது வேற வழி இல்லைன்னு.
ஏதோ ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் எழுதி இருக்குன்ற மாதிரி இருக்கு.
ஓ அது இப்ப அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா கொஞ்சம் போன் நம்பர் தந்திருக்கிறார், அதுக்காக சும்மா அடிக்கிறே இல்லை அவருக்கு.
ஆ. ம்.
சரியோ, இது நோய்க்குத்தான் தந்துருக்கு, இப்ப வைத்திய சேவைக்கு மட்டும்.
ஆ.
பேருந்து ஒரு அர்ஜுனாவோட கதைப்பை கொண்டு போட்டு எடுத்து ஒன்று நிற்கக்கூடாது, சரியில்லையோ, அவைய குழப்பக்கூடாது, அவை என்னடா சேவையில நிற்கணும்.
ஆ, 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 ஆ. ம்.
அப்ப இவர் சொல்லியிருக்கிறாண்டா அத்தியாவசிய தேவை என்றால் உடனே அடியுங்கோ, அல்லாட்டி குறுஞ்செய்தி SMS போடுங்கோ.
ம். அடே போடுங்க. ஆ.
SMS போட்டா நான் பார்த்துட்டு வருவேன். அவர் ஒரு குரூப், அவர் இப்ப தன்னை கட்சியிலே இருக்கணும் இல்லை, கொஞ்சம் குரூப் அவருக்கு பின்னால தெரிஞ்சாங்களோ அவங்களும் இணைச்சு அந்த குரூப்பு தான் உறங்குது.
ஓ, ஓ. ஓ. ஆ, ஆ, ஆ.
இப்போ ஊசி கட்சி அப்படின்னு சொல்லுவோமே, ஊசி 17வது சுயேட்சை குழு ஊசி கட்சி இறங்குது.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
அவருக்கு பின்னால கொஞ்சம் இருக்குது, அவருக்கு பின்னால அவங்க போக போறாங்க.
ஆ, ஆ.
அப்ப போய் அந்த அணியோட இன்னும் டாக்டர்கள் சேர்ந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லு. இப்ப நம்பர் சொல்ல மறந்து கூட நான் சொல்றேன். இப்ப அதோட அவர் இன்னும் கொஞ்சம் கேட்டுக்கிறேன்டா, கொஞ்சம் காசு உதவிகளும் வேணும் தானே அவருக்கு, இந்த மக்களுக்கான உதவிகளையும் கேட்டிருக்கிறார்.
ம். ம். ம்.
இதுக்குள்ள ஒரு சந்தோஷமான விஷயம் என்றால் இப்போ யூடியூபர் ஒரு ஆள் இருக்கிறார், எங்கள்ட தமிழ் அடியான் ஒருவர் செய்கிறாரோ, அதை பார்த்தியோ தெரியும்.
ஓ! தெரியும், தெரியும். ஓ! ஓ!
நான் இடக்கிற பார்க்குறேன் நல்ல அவற்றைக்குள்ளே நான் செய்திகள் எடுக்கிறேன்.
ம்.
என்னடா நாங்கள் வளரே இல்லை தானே.
ம். ம், ம்.
அப்ப அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், தானும் கொஞ்சம் காசு கொடுக்குறாரு.
ஆ.
அவர் தான் கொஞ்சம் காசு கொடுக்குறேன், ஆனா எவ்வளவு என்று நான் சொல்ல இல்லை.
ம்.
இப்ப அவற்றை கையிலே ஒப்படைச்ச பிறகு நான் இவ்வளவு சொல்றேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ம். ஆ. ஆ.
அந்த தமிழடியான் அவருக்கு நாங்கள் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம் இல்லையே?
தெரிவித்துக் கொள்வோம். ம்.
அப்படி ஒரு மனம் வந்து சொல்றேன்.
ம்.
அப்போ அப்படியான உதவிகளை உதவி செய்ய விரும்புபவர்கள் அப்போ அர்ச்சுனா டாக்டருக்கு இந்த நம்பர் மூலம் கதைச்சு நீங்கள் கொடுக்கலாம், உதவிகளை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன?
நான் இப்போ என்ன சொல்லிடுறேன்டா. அப்போ
ஓ, அப்போ அவற்றை நம்பர் எவ்வளோ இருக்கா நீ சொல்லிவிடன்.
உங்கள் முதலாவது நம்பர் 077 54 56 126.
77 54 56 126. இது ஒரு நம்பர்.
இது ஒரு நம்பர்.
அடுத்த நம்பர் சொல்லு.
077 22 49
077 22 49 92.
92 4 92 4.
ரெண்டாம் நம்பர் 92 4. ரைட்.
சரியா?
மூன்றாவது 077 55 69
077 55 69 924.
924. இன்னொன்று இருக்கு, மூன்று நம்பரும் இருக்கு.
மூன்று நம்பர் தான். நாங்கள் அதை திரையில போட்டு விடுறோம்.
அப்ப திரையிலையும் போட்டு விடுறோம்.
ம்.
இது பார்க்க முடியாத ஆக்களோ அப்படியானாக்களோ இதை கேட்டுக்கொள்ளலாம் தானே என்ன?
ஓ ஓ ஓ.
ஓ, அப்போ அந்த நம்பரை வச்சு நீங்கள் தயவு செய்து தேவையில்லாத விடயங்களுக்கெல்லாம் இப்போ இதை பயன்படுத்தாதீங்கோ.
தொடர்பு கொள்ளுங்க. ம்.
அத்தியாவசியம் வருத்தங்கள்னு சொன்னால் அவருக்கு அடியுங்கோ. மற்றும்படி இப்படி எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கு, ஒருக்கா வருவியலோ இப்போ வருவியலோ அப்படி எதுவும் கேட்குறேன்னா வருத்தம் பார்க்குற வருவியலோண்டா குறுஞ்செய்தி மூலமாக SMS மூலமாக நீங்கள் தொடர்பு கொண்டால் அவர் வருவார்.
தொடர்பு கொள்ளுங்க. ம். அப்படியே சேவை தொடரட்டுக்கும் மற்றது உதவி செய்யக்கூடிய ஆட்கள் பண உதவிகளோ வேறு மருத்துவ உதவிகள் செய்யக்கூடிய ஆட்கள்லாம் உதவி செய்யுங்க.
சேவையை தொடரட்டும். உதவி செய்யக்கூடியார்கள் அர்ச்சுனா டாக்டருடன் செய்து உதவி செய்யுங்க.
நீங்கள் நிறைய ஃபார்மசியில் அமைச்சிருக்கிற கணவர் இருக்கிறீங்க, மருந்தெல்லாம் உதவி செய்யலாம்.
மருந்து உதவி, மருந்து கொடுத்து உதவி செய்யலாம். ஓ, உண்மையா மருந்தகங்கள் வைத்திருக்கிறார்கள்.
ம்.
மக்களுக்கு நீங்க சேவை செய்ய நினைச்சால் அர்ச்சுனா வைத்தியருடன் உடனடியாக தொடர்பு கொண்டு கொஞ்சம் மருந்துகள் கொடுத்து உதவினாலும் மிகவும் நல்லா இருக்கும்.
ம். ம். நல்லா இருக்கும்.
மக்களுக்கு உதவி செய்யணும். இந்த நேரத்தில் உதவி செய்யாட்டி என்ன இருக்கிறவர்கள் கொடுத்து உதவுங்கள், இல்லாதவர்கள் ஒன்றும் செய்ய முடியாதானே இல்லையே?
ம். என்று சொல்லிக்கொண்டு ம்.
சொல்லிக்கொண்டு நாங்கள் இந்த விடயத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி.